Hello friends, welcome to K R V Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான ஈரல் கிரேவி செய்ய போகிறோம். கோழி ஈரல் கிரேவி. இது வந்து சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, வெரைட்டி ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு தொட்டு சாப்பிட்ற அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லி எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் கசகசா எடுத்துட்டு முந்திரி ஒரு ஏழு முந்திரி எடுத்து இதை வந்து நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து இதை நல்லா வறுத்துட்டு தேங்காய் வந்து ஒரு பல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு வறுத்துக்கிடுவோம். லைட்டாக சூடு வர்ற வரைக்கும் அப்படியே வறுத்துட்டு அதை ஆற வச்சுக்கிடுவோம். இப்போ கடாயில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்குருவோம். இதுக்கு நல்லெண்ணெய் விட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். சோம்பு கால் ஸ்பூன், பட்டை ஒன்று, கிராம்பு ரெண்டு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாம் போட்டு வறுத்துட்டு பல்லாரி வெங்காயம் ஒன்று கட் பண்ணி பொடியாக வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து பொன்னிறமாக வதங்கிட்டு இருக்குது. இந்த மசாலா ஆறிடுச்சு, அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து இது வதங்கின பிறகு தக்காளி வந்து ஒன் ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு தக்காளி போதும். அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன், தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு. இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். வெங்காயம் அரைப்படாதனால வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சதுனால கருப்பாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து மசாலா அரைச்சதையும் ஊற்றிக்கிடுவோம். மசாலா அரைச்சதையும் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன் காரத்துக்கு. அப்புறமா அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன் கலருக்காக. இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஈரல் வந்து கழுவி நல்லா வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் உப்பு போட்டு அதையும் போட்டுக்கிடுவோம். நூறு கிராம் ஈரல் எடுத்திருக்கேன், கோழி ஈரல். அதையும் போட்டுட்டு மிக்சி கழுவுன தண்ணியையும் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணியை விட்டுட்டு இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே வேகட்டும். கொதித்து அந்த மசாலாலாம் பச்சை வாசனை போய் வேகட்டும். ஈரல் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் விட்டாங்கன்னா அப்புறம் ஒரு மாதிரி கல் மாதிரி ஆயிரும். அதனால் வந்து பத்து நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இறக்கிடணும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இறக்கிக்கிடுவோம். இப்போ இறக்கிட்டு இதை வந்து மல்லித்தழை தூவிக்கிடுவோம். ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம மல்லித்தழையை பிச்சு தூவிக்கிடுவோம். இப்போ வந்து சுவையான ஒரு ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.